மதுரையில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் நடத்திய போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தூய்மை பணியாளர்கள் மதுரையில் போராடி வந்தனர். தற்பொழுது போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை ஏதும் நடைபெற்றதா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இன்னும் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் மதுரை மாநகராட்சியினுடைய உள் வளாகத்தில் அந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காத்து கொண்டிருந்து தங்களது உன்னதமான போராட்டத்தை முன்னெடுத்து சென்றனர். அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் தங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக வலியுறுத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் எந்த விதத்திலும் கலைந்து செல்ல மாட்டோம் என்ற தோஷத்தோடு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் கூட மதுரை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் தலைமையில் பல்முனை பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த பட்சத்தில் கூட அனைத்து பேச்சுவார்த்தையிலும் தோல்வியை அடைந்தன. அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் பார்த்தோமானால் நேற்றைய பொழுது இரவு காவல்துறையினரால் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை கைது செய்தனர். கைது செய்த பொழுது கூட அங்கே இருந்த தூய்மை பணியாளர்கள், நாங்கள் உன்னதமான போராட்டத்திற்கு, எங்களது உணர்வான போராட்டத்திற்கு போராட வருகிறோம், எங்களை இப்படி குண்டு கட்டாத கைது செய்வது என்பது அநாகரிகமற்ற செயல், எங்களை போராட விடுங்கள் என்று சொன்ன பொழுது கூட அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டு மீண்டும் பாதுகாப்போடு அவர்கள் தம் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தனர். இருப்பினும் கூட இன்று விழு விழுந்தெழுந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் மதுரை மாநகராட்சியை நோக்கி முற்றுகையிட முயன்றனர். போலீசார் தடுத்து நிறுத்தியதனுடைய விளைவாக அருகாமையில் இருந்தக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே அமர்ந்து தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடைபெற்றது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, அவர்லேண்ட் ஒப்பந்த நிறுவன பணியை ரத்து செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே சமயம் இதனை அடுத்து இரவு மாநகராட்சி வளாகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்பது தோல்வியடையே அடைந்திருந்தது. ஆனால் தற்சமயம் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்கிற நிலையில் தூய்மை பணியாளர்களின் காத்திருப்பு போராட்டம் என்பது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாவிட்டால் நாளை போராட்டம் குறித்து அறிவித்து போராட்டத்தை மீண்டும் தொடருவோம் எனவும் தமிழக அரசு மாநகராட்சி நிர்வாகமும் எங்களுக்கான கோரிக்கைக்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை, எங்களை போராட விடாமல் தடுப்பது அவர்களுடைய எண்ணமாக வைத்துள்ளார்கள் என மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தொழிற்சங்க தலைவர் பாலசுப்ரமணியனும் தெரிவித்திருக்கிறார். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை எங்களது போராட்டத்தில் இருந்து எப்போதும் நாங்கள் பின் வாங்க போவதில்லை என அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் தற்சமயம் கலைந்து சென்றிருக்கின்றனர். நாளைய அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் பொழுதுதான் என்ன விதமான முடிவுகளை எடுக்கப் போகிறார்கள் என்பது தெரிய வரும். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.